சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்காக கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு என்னை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதனுடைய பேரருளினாலும் உங்களுடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். அந்த முயற்சியின் பலனாக அநேக சாய் சொந்தங்கள் என்னிடத்திலே கேட்பது என்னவென்று சொன்னால், அநேக அதாவது ஒரு நாளைக்கு வருகிற பிரார்த்தனைகளிலே கிட்டத்தட்ட ஐம்பது சதவிகிதம் எப்படி தெரியுமா, எனக்கு அப்பா எனக்கு சூனியம் வைத்திருக்கிறார், எனக்கு மந்திர கட்டு போட்டிருக்கிறார்கள், எனக்கு வயிற்றிலே மருந்து கொடுத்து விட்டார்கள், என்னுடைய கணவருக்கு அவருடைய சொந்தக்காரர்கள் மருந்து கொடுத்து அவருடைய மனதை மாற்றி விட்டார்கள் என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு நிறைய விடிவு இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில மந்திரங்களை சொல்லி அதிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்வதற்கு அநேக வழிமுறைகள், அநேக மந்திரங்கள் இருக்கிறது. அதை நான் இப்பொழுது நான் சொல்லுகிறேன். அதாவது நாம் சூன்யத்திலிருந்து, இந்த மாதிரி மந்திரங்களிலிருந்து, இந்த மாதிரி கட்டுகளிலிருந்து, தடைகளிலிருந்து விடுபட ஆரோக்கியமாக, மகிழ்ச்சியாக, பிரச்சனை இல்லாமல் வாழ்வதற்கு அநேக மந்திரங்களை நம்முடைய முன்னோர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள், நமக்கு உபதேசித்திருக்கிறார்கள். நிறைய குருமார்களிடத்திலே நான் அதை கேட்டு நானும் அதை உபயோகப்படுத்தி நல்ல விதமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அநேக சாயி சொந்தங்களுக்கு இதை சொல்லி வருகிறேன். அதன் பயனாக அவர்களுடைய அந்த ஃபீட்பேக் என்று சொல்லக்கூடிய அந்த வகையிலே அவர்களுடைய அனுபவத்தை சொல்லியதன் காரணமாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். கண்டிப்பாக இதிலிருந்து நீங்கள் விடுபடக்கூடிய வாய்ப்பு இதில் இருக்கிறது. சொல்லுகிறேன், கேளுங்கள். காலை எழுந்தவுடன் காலை எழுந்தவுடன் கைகளை, நம்முடைய கைகளை நம்முடைய கைகளையே நாம் நல்ல விதமாக தேய்த்து விட்டு தேய்த்து நம்முடைய கைகளை நல்ல விதமாக தேய்த்து, அதாவது உள்ளங்கையை இரண்டு கைகளையும் தேய்த்து சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் கம் கணபதியே காரிய சித்தி குரு குரு சுவாகா. கணபதியை நினைத்து கொண்டு நம்முடைய காரியங்கள் எல்லாம் நல்ல விதமாக நிறைவேற வேண்டும் என்று நாம் எந்த விதமான தடைகளும் நமக்கு ஏற்படக்கூடாது என்று கணபதியை நினைத்து கொண்டு தேய்க்க வேண்டிய மந்திரம் ஓம் கம் கணபதியே காரிய சித்தி குரு குரு ஸ்வாஹா. அடுத்து ரேகைகளை பார்த்து நம்முடைய இரண்டு கை ரேகைகளையும் பார்த்து சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் கர அக்ரே வசதே லக்ஷ்மி கர மூலே கர அக்ரே வசதே லக்ஷ்மி கர மத்தியே சரஸ்வதி கர மூலே ஸ்திதா கௌரி பிரபாதே கரதர்ஷனம். இதை மூன்று முறை சொல்ல வேண்டும். கர அக்ரே வசதே லக்ஷ்மி கர மத்தியே சரஸ்வதி கரமூலே ஸ்திதா கௌரி பிரபாதே கரதர்ஷனம். நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். அடுத்த மந்திரம், நாம் குளிக்கின்ற பொழுது, நாம் அனைத்து காலை கடன்களை முடித்துவிட்டு குளிக்கின்ற பொழுது அந்த பக்கெட்டிலே தண்ணீரை நிரப்பி வைத்துவிட்டு, ஒருவேளை சூடான தண்ணீராக இருந்தால் அதை பதம் பார்ப்பதற்காக நம்முடைய ஆள்காட்டி விரலிலே பார்ப்போம் அல்லவா? அதுபோல அந்த நேரத்திலே தண்ணீரிலே எழுத வேண்டிய மந்திரம் ஓம் அகஸ்தீசாய நமக, ஓம் சாயிநாதாய நமக, ஓம் சாயிநாதாய வித்மகே ஆத்ம ராமாய தீமகே தன்னோ சாயி பிரசோதயாத். ஓம் அகத்தீசாய நமக, ஓம் சாயிநாதாய நமக, ஓம் சாயிநாதாய வித்மகே ஆத்ம ராமாய தீமகி தன்னோ சாயி பிரசோதயாது. மூன்றாவதாக மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம். மந்திரக்காரர்கள், தந்திரக்காரர்கள், அநேக சித்தர்கள் சித்தி செய்தக்கூடிய மந்திரம் வாலை அம்மன் மந்திரம் என்று சொல்லக்கூடிய மிக முக்கியமான மந்திரம். நமக்கு எந்த விதமான தாழ்வும் நமக்கு அவமானமும் ஏற்படாமல் இருப்பதற்கு, நம்மை தடுப்பதற்கு, நம்மை உயர்த்துவதற்கு சொல்லக்கூடிய மந்திரம் ஓம் ஐம் க்ளீம் ஷௌம், ஓம் ஐம் க்ளீம் ஷௌம், ஓம் ஷௌம் க்ளீம் ஐம். இந்த மந்திரத்தை மூன்று முறை எழுத வேண்டும். அடுத்து ஓம் நமோ ராமாய, இது வந்து தாரக மந்திரம் என்று சொல்லக்கூடியது. ஓம் நமோ ராமாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ கோவிந்தாய என்று எழுத வேண்டும். அடுத்ததாக எழுத வேண்டியது ஓம் சாயிநாதாய, ஓம் சாயி நமோ நமக, ஓம் ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சர்க்குரு சாயி நமோ நமக. இது சாயிநாதருடைய பிள்ளைகள் அனைவருக்குமே அறிந்த ஒன்று. ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சர்க்குரு சாயி நமோ நமக என்கின்ற இந்த மந்திரங்களை தண்ணீரிலே எழுதி நல்ல விதமாக நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு மணித்துளியும் நல்ல விதமாக நிகழ்வதற்கு இந்த மந்திரங்களை தண்ணீரில் எழுதிவிட்டு அதன் பிறகு நாம் வழக்கமாக சொல்லக்கூடிய காயத்ரி மந்திரங்கள், அந்த மந்திரம், இந்த மந்திரம், அனைத்து மந்திரையும் பழக்கமான மந்திரங்கள், நம்முடைய குலதெய்வங்கள் அனைவரையும் கும்பிட்டு பூஜை செய்து தூப தீபம் ஏற்றி நம்முடைய வாழ்க்கையை அந்த நம்முடைய நாளை தொடங்கினோம் என்று சொன்னால் கண்டிப்பாக எந்த சூன்யமும் எந்த மந்திரமும் எந்த கட்டும் எந்த மருந்தும் நம்மை தாக்காது, நம்மை அண்டாது. சாய்நாதர் நம்முடனே கூடவே வருவார். அந்த மந்திரத்தை எழுதி அதிலிருந்து குளித்த தண்ணீர் நம்முடைய உடலுக்கு ஆரோக்கியத்தையும் மனதிற்கு ஆரோக்கியத்தையும் நம்முடைய ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நமக்கு வெற்றியை தருவார் என்பது நிச்சயம். அனைவரும் நலமாக வளமாக வெற்றிகரமாக வாழ்வதற்கு இந்த மந்திரம் உபயோகப்படும். ஓம் சாயி நமோ நமக, ஸ்ரீ சாயி நமோ நமக, ஜெய் ஜெய் சாயி நமோ நமக, சர்க்குரு சாயி நமோ நமக. இந்த மந்திரத்தை சொல்லுவோம். இந்த மந்திரம் மிகவும் உயர்வான மந்திரம். சாய்நாதர் நம்முடனே எப்பொழுதும் வழித்துணையாகவும் வாழ்விலும் துணையாகவும் வருவார். பாபா தரிசனம், பாபா விமோச்சனம், வியாழன் தரிசனம், விடியல் நிதர்சனம். வண்டலூர் வாருங்கள், வலியெல்லாம் பரத்தீர்கள். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.